ஒரு நாள் irukkankudi கிராமத்துல ஒரு குடும்பம் சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. அந்த குடும்பத்துல ஒரு சின்ன பையன் கையில ஒரு சின்ன பொம்மைய வச்சுட்டு ரொம்ப சோகத்தோட ஜன்னலுக்கு பக்கத்துல உட்கார்ந்திருந்தான். தன் குடிசைக்கு வெளியில தெரிஞ்ச கரும்பு காட்டை பார்த்துட்டே இருந்தான். அவனோட மனசு ஏதோ படபடன்னு அடிச்சுட்டே இருந்துச்சு. அப்ப திடீர்னு ஜன்னலுக்கு வெளியில தூரத்துல ஒரு விசித்திரமான தோற்றத்துல ஒரு சின்ன பொண்ணு அவனை பார்க்கற மாதிரி இருந்தது. அவனை பார்த்து சிரிச்சிட்டே அந்த காட்டுக்குள்ள சின்ன பொண்ணு நடந்து போனா. கொஞ்ச நேரத்துல அந்த சிறுமி மறைஞ்சு போறா. மறுநாளும் அந்த சிறுமியை எதிர்பார்த்து வீட்டு ஜன்னல்ல அந்த கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்து இருந்தான். அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு தோட்டத்து பக்கம் நடந்து போறத பார்த்தான். ஆனா அவ இவன் கவனிக்காம கடந்து போனா. அந்த சின்ன பொண்ணு யாரு, இப்ப அவ எங்க போற ஆர்வத்துல அவனும் வீட்டுக்கு வெளியில போய் பார்த்தான். அந்த சிறுமி பின்னாடியே இவனும் போனான். சிறுமியை தொடர்ந்து போன அந்த பையனுக்கு பயம் வந்துருச்சு. அவன் வீட்டுக்கு திரும்பி போகலாம் நினைக்கும் போது அவனுக்கு பின்னாடி திரும்பி பார்த்தான். அவனுக்கு பெரிய அதிர்ச்சி. அவனுக்கு பின்னாடி ஒரு பொண்ணு மர்மமான முறையில இறந்து இருக்காள். அவளோட கண்ணு செக்க சிவந்த நிறமா மாறியிருந்தது. இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டத்துல கோவில் கொண்டுள்ள அம்பாள் வேண்டிய வரம் தந்து பக்தர்களின் துயர் துடைக்கும் irukkankudi மாரியம்மனின் வரலாற்றை ஒரு சுவாரஸ்யமான கதை மூலம் பார்க்கலாம். இந்த அம்பாளின் வரலாற்றை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. PuranaKathaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சில நூற்றாண்டுகளுக்கு முன்ன சூரியன் அடிவானத்தில் மூழ்கியிருக்க அந்த நேரம் சதுரகிரி மலையின் ஒரு குகைக்குள்ள சிவயோக ஞான சித்தர் என்பவர் அந்த அம்பாளின் தரிசனம் வேண்டி கடுமையான தவம் செஞ்சுட்டு இருக்கிறார். அந்த நேரம் அசரீரியா ஒரு குரல் கேட்டுச்சு, சித்தரே, உம்முடைய பக்தி என்னை அடைந்தது. இங்கிருந்து அர்ஜுனா நதிக்கும் வைப்பாருக்கும் இடையில் உள்ள மணல் பீடத்திற்கு செல் என்று கூற அடுத்த நிமிடம் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார் சித்தர். அந்த மணல் மேட்டு பகுதியை அடைந்த சித்தருக்கு அம்பாள் காட்சி தந்தாங்க. தன்னோட கண்களால் கண்ட அம்பாளின் உருவத்தை சிலையா வடிவமைச்சு பிரதிஷ்டை செய்த மீனாட்சியும் பொன்னியம்மாவும் பேசிட்டே நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த குறுகலான பாதையில அவங்க கலகலன்னு சிரிச்சு பேசி அரட்டை அடிச்சிட்டு வந்த சத்தம் அந்த அமைதியான கொள்ளை காட்டுல கரும்பு தோட்டத்துல அங்கங்க கூடு கட்டியிருந்த குருவி குஞ்சுகளை கூட எழுப்பி விட்டது. அப்போ மீனாட்சி சொன்னா, நம்ம ஊரை சுத்தி இருக்க கிராமங்கள்ல ஏதோ புதுசா நோயை பரவிக்கிட்டே இருக்காண்டி. அது உண்மையிலேயே நோய்தானா, இல்ல எதுவும் காத்து கருப்பன்னு தெரியல அப்படின்னு எங்க ஆத்தா சொல்லுச்சு. அந்த வரப்பு மேல கொஞ்சம் முன்ன நடந்து போன பொன்னியம்மா சொன்னா, ஆமாண்டி, எங்க ஆத்தாலும் அதான் சொன்னுச்சு. பேய் பிடிச்சவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஆகுமாம். நீ பேய் நேர்ல பாத்திருக்கியாடி அப்படின்னு கேட்க மீனாட்சி கிட்ட இருந்து எந்த பதிலும் இல்ல. என்னடி பதிலே சொல்ல மாட்டேன்னு பின்னாடி திரும்பி பார்த்தா அவளுக்கு பெரிய அதிர்ச்சி. இவ்வளவு நேரம் பின்னாடி நடந்து வந்துட்டே இருந்த மீனாட்சியை காணோம். குழம்பி போன அவ மீனாட்சின்னு கத்துனா. எந்த பதிலும் இல்ல. பயத்துல உறைஞ்சு போய் நின்ன அவ என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு வேகமா ஓடினா.
மறுநாள் காலையில அந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்துல இருந்த ஆத்தங்கரையில மீனாட்சியோட உடம்பு கிடந்தது. ஆனா உயிரில்ல. அவளோட கண்ணு செக்க சிவந்த நிறமா மாறி இருந்தது. அந்த கொடிய நோய் அவளையும் தாக்கிட்டதா ஊருக்குள்ள பேசிக்கிட்டாலும் மீனாட்சியோட மரணத்தில் இருந்த மர்மம் சுற்று வட்டாரத்தில் இருந்த கிராமங்கள்ல பீதியை கிளப்பியது. அதுல ஊர் பெரியவர் ஒருத்தர் சொன்னாரு, நம்ம சுத்து வட்டாரத்து கிராமங்கள்ல இதுவரை வராத ஏதோ ஒரு கொடிய நோய் மனுஷங்களை தாக்கி வருது. எந்த வைத்தியத்தினாலையும் அதை சரி பண்ண முடியல. இதுவரை நம்ம ஊர்ல யாருக்கும் வராம இருந்தது. ஆனா நேத்து பரிதாபமா மீனாட்சி அதுல பாதிக்கப்பட்டு இறந்துட்டா. அப்போ கூட்டத்துல இருந்த அந்த கிராமத்து இளைஞனான மாரியப்பன் கேட்டான், மீனாட்சி செத்து கிடந்த நிலைமைய பார்த்தா அது வெறும் நோய் தாக்கி இறந்தது மாதிரி தெரியலையே அப்படின்னு கேட்க, அது வெறும் நோய்தான், வீணா எந்த வதந்தியும் யாரும் கிளப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி மேற்கொண்டு பெரியவர் சொன்னாரு. நம்ம இப்ப என்ன செய்யணும்னா, பொழுது சாய்ஞ்சதுக்கு அப்புறம் யாரும் வீட்டை விட்டு வெளியில போக வேணாம். ஏன்னா ராத்திரி நேரம் வீட்டை விட்டு வெளியில போறவங்க தான் இதுல அதிகமா பாதிக்கப்படுறதா சொல்றாங்க. நம்ம கூட்டம் கலைஞ்சது, பொழுதும் சாய்ந்தது. எல்லாரும் அவங்க அவங்க குடிசைக்கு போனாங்க. என்னதான் கிராமத்தோட பாதுகாப்புக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் அவங்கவங்க குடிசையில இருக்க எல்லாரும் பதற்றத்தோட தான் இருக்கிறாங்க. பொன்னியம்மா இன்னும் அந்த அதிர்ச்சியிலிருந்து வெளியில வரல. அந்த எண்ணெய் விளக்குக்கு பக்கத்துல உட்காந்து மீனாட்சியை நினைச்சு அழுதுட்டே இருந்தா. பொன்னியம்மாவோட தங்கச்சியான பரிபூரணம் அவளை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணிட்டே இருந்தா. மீனாட்சியோட குடும்பம் சோகத்துல மூழ்கி இருந்துச்சு. அவளோட தம்பியான காசி கையில ஒரு சின்ன பொம்மைய வச்சுட்டு ரொம்ப சோகத்தோட ஜன்னலுக்கு பக்கத்துல உட்காந்துருந்தான். அந்த குடிசைக்கு வெளியில தெரிஞ்ச கரும்பு காட்டை பார்த்துட்டே இருந்தான். அவனோட மனசு வயசுக்கு மீறின உணர்ச்சிகளோட மல்லு கட்டுனுச்சு. அப்ப திடீர்னு ஜன்னலுக்கு வெளியில தூரத்துல ஒரு விசித்திரமான தோற்றத்துல ஒரு சின்ன பொண்ணு அவனை பார்க்கற மாதிரி இருந்தது. அவனை பார்த்து சிரிச்சிட்டே அந்த காட்டுக்குள்ள நடந்து போனான். வீட்டுல தூங்கிட்டு இருந்த பொன்னியம்மா அந்த ராத்திரியில கரும்பு தோட்டத்துக்குள்ள நடந்து போயிட்டே இருக்கா. தூரத்துல யாரோ கூப்பிடுறாங்க. யாருன்னு திரும்பி பார்த்தா அது மீனாட்சி. எங்க போற? இங்க வா பொன்னி, அன்னைக்கு என்ன மட்டும் ஏன் தனியா விட்டுட்டு போயிட்ட அப்படின்னு கேட்டு கூப்பிட பயத்தோட அவள் நெருங்கி போறா பொன்னியம்மா. நெருங்க நெருங்க மீனாட்சியோட கண்ணு செக்க செவேல்னு மாறுது. அடுத்த நிமிஷம் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு முழிக்கிறா. இது வெறும் கனவுதான் அப்படின்னு நினைச்ச போது கொஞ்சம் நிம்மதியா இருந்துச்சு. ஆனா அவ உடம்பு நெருப்பா கொதிச்சது. பக்கத்திலிருந்து அவளோட சகோதரியான பரிபூரணம் ரொம்ப பயந்துட்டா. தன்னோட அப்பா அம்மா கிட்ட சொல்ல அடுத்த நாள் காலையில கருப்பு கோவில் பூசாரிய கூட்டிட்டு வர்றதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. மறுநாள் காலையில வைத்தியரும் கருப்பு கோவில் பூசாரியும் பொன்னியம்மாவை வந்து பார்த்தாங்க. இது சாதாரண காய்ச்சல் தானா இல்ல வேகமா பரவிட்டு வர்ற அந்த கொடிய நோயான அவங்களால உறுதிப்படுத்த முடியல. அந்த நேரத்துல பூசாரிக்கு திடீர்னு சாமி வந்து ஆடினாரு.
இந்த காத்துல விஷம் கலந்துருச்சுடா, தீய சக்திகள் ஆட்டம் போட ஆரம்பிச்சிருச்சுங்க, இன்னும் நிறைய உயிர் போக போகுதுடா அப்படின்னு சொல்ல சுத்தி இருந்த ஜனங்க பயந்து, பதட்டத்தோட என்ன சாமி சொல்றீங்க, நீங்க தான் எங்க எல்லாத்தையும் காத்து நிக்கணும் அப்படின்னு சொல்ல, எல்லாரையும் காப்பாத்துறதுக்கு அந்த அன்னை பராசக்தியே இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த ஊருக்கு வரப்போறா, பொறுத்துருங்க, அவளே தான் இருக்கிற இடத்தை வெளிக்காட்டுவா அப்படின்னு சொல்ல, கனவே பயத்தில் இருந்த ஊர் ஜனங்களை பூசாரி சொன்ன இந்த அருள்வாக்கு இன்னும் அதிகம் எமுறுத்துச்சு. அன்றைய பொழுதும் சாய்ந்தது. ஆனா பொன்னியம்மாவோட உடல்நிலையில எந்த முன்னேற்றமும் ஏற்படல. அன்னைக்கு ராத்திரியும் மீனாட்சியோட தம்பி காசி பயம் கலந்த ஆர்வத்தோட அன்னைக்கு பார்த்த அந்த சிறுமியை எதிர்பார்த்து வீட்டு ஜன்னல்ல அந்த கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்து இருந்தான். அதே மாதிரி அந்த சின்ன பொண்ணு தோட்டத்து பக்கம் நடந்து போறத பார்த்தா, ஆனா அவ இவன் கவனிக்காம கடந்து போனா. அந்த சின்ன பொண்ணு யாரு? இப்ப அவ எங்க போறான்? ஆர்வத்துல அவனும் வீட்டுக்கு வெளியில போய் பார்த்தான். அந்த சிறுமி பின்னாடியே இவனும் போனான். சிறுமியை தொடர்ந்து போன காசிக்கு பயம் வந்துருச்சு. ஆனா வீட்டை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி வந்துட்டான். அதுவும் இல்லாம அந்த சிறுமி இப்ப மேய்ச்சல் நிலம் இருக்க கொள்ளைக்காட்டு பக்கமா போறா. மேற்கொண்டு தொடர்ந்து போகாம திரும்பி வீட்டுக்கு போலாம்னு முடிவு பண்ணி திரும்பினான். யாரோ அவன் பேரை சொல்லி கூப்பிடுறது மாதிரி இருந்தது. இது எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு சுத்தி பார்த்தான். இது நம்ம அக்கா மீனாட்சியோட குரலாச்சே. பயத்துல உறைஞ்சு போய் நின்னு அவனுக்கு கொஞ்ச தூரத்துல தள்ளி மஞ்சள் புடவையில மீனாட்சியோட உருவம் நிக்கிறது தெரியுது. திடீர்னு அவனுக்கு பின்னாடி ஒரு கை அவன் தோள் பட்டையில படுது. டக்குன்னு யாருன்னு திரும்பி பார்த்தா அது அவனோட அப்பா பரந்தாமன் தான். பையனை காணோம்னு தேடிட்டு வந்தவருக்கு இங்க இவன் தனியா நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி. ஏண்டா இங்க நிக்கிற, எப்படி இங்க வந்த அப்படின்னு கேட்க பதில் எதுவும் சொல்லாம பயத்துல அந்த நிழல் உருவம் தெரிஞ்ச திசையை நோக்கி கைய காட்டுறான். ஆனா அங்க எதுவுமே இல்லை. மீனாட்சி இறந்ததுல இருந்து தன் பையனோட நடவடிக்கையில நிறைய மாற்றங்கள் தெரியுது. தனிமையிலே அன்னைக்கு அதிகாலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்ன வாசல் தெளிக்கிறதுக்கு வெளியில வந்தா தூரத்துல ஒரு சிறுமி நிக்கிறத பார்த்தா அது மீனாட்சியோட தம்பி காசி பார்த்த அதே சிறுமி. பரிபூரணத்தை பார்த்து சிரிச்சிட்டு அந்த கொள்ளை பக்கமா நடந்து போனான். அது யாருன்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துல சாணக்குடைய கையில் எடுத்துட்டு அந்த சிறுமிக்கு பின்னாடியே பரிபூரணமும் தொடர்ந்து போனா. தினமும் காலையில கொள்ளைக்கு போயிட்டு திரும்பும்போது சாணம் சேகரிச்சுட்டு வர்றத வழக்கமா வச்சிருந்தாங்க அந்த கால இளம் பெண்கள். வாசல் தெளிக்கிறதுக்கும் வீடு மெழுகுதுக்கும் வட்டி தட்டி அடுப்பு எரிக்கிறதுக்கும் சாணம் அன்றாட தேவைக்கு பயன்படுத்துற ஒரு முக்கியமான உபயோகப் பொருளா இருந்தது. தினமும் காலையில தன் கிராமத்து பெண்களோட சேர்ந்து கொள்ளை காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மெய்சல் நிலத்துக்கு சாணம் சேகரிக்க போறத வழக்கமா வச்சிருந்தா.
ஆனா இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமா போனா தொடர் நோயாலையும் அமானுஷங்களாலும் பாதிக்கப்பட்டு வர irukkankudi கிராம மக்கள் அன்னைக்கு பூசாரி சொன்ன அருள்வாக்கை நம்பி எப்போ அந்த தெய்வ சக்தி நம்மளை காக்க வரும் அப்படின்ற எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. சூரியன் உதயமாகும் போது எப்படி தானாவே இருள் மறையுமோ அதுபோல அந்த தெய்வ சக்தி நம்ம கிராமத்துக்கு வரும்போது இந்த தீய சக்திகள் உடனே நீங்கிடும் என்ற முழு நம்பிக்கையோடு இருந்தாங்க கிராம மக்கள். அந்த நம்பிக்கை பொய்யாகாத வண்ணம் சிறுமி பரிபூரணம் மூலமா அன்னைக்கு காலையில நடந்த அந்த நிகழ்வு irukkankudi வரலாற்றில் என்றும் மறக்க முடியாத நிகழ்வா கல்வெட்டுகளில் பொறிக்கப்பட்டதாகவும் இன்று வரை இருக்கு. அந்த சிறுமியை தொடர்ந்து போன பரிபூரணம் ஆத்தங்கரை பக்கம் இருந்த மேய்ச்சல் நிலத்துக்கு கொஞ்சம் தூரத்தில் இருந்தா. அந்த தெய்வீக ஒளி பொருந்திய சிறுமி ஒரு குறிப்பிட்ட இடத்துல மாயமா மறைஞ்சிட்டா. அதை பார்த்த பரிபூரணத்துக்கு நம்ப முடியாத அளவு ஆச்சரியமா இருந்தது. இதெல்லாம் வெறும் மாயையா இருக்கும் அப்படின்னு தனக்குள்ள சொல்லிக்கிட்டு அதே இடத்துல குழப்பத்தோட நின்னா. அவளுக்கு பின்னாடியே கிராம பெண்கள் எல்லாம் கையில கூட எடுத்துட்டு ஒவ்வொருத்தவங்களா வந்துட்டாங்க. சூரியனும் உதயமானது. எல்லாரும் சாணக்கூடைய ஒரு இடத்துல வச்சுட்டு பக்கத்துல இருந்த மாட்டு சாணங்களை எல்லாம் சேகரிச்சு கூடையில நிரப்பிட்டு இருக்கிறாங்க. கூடை நிரம்பின உடனே பெண்கள் எல்லோரும் அதை தலையில தூக்கி வச்சு வீட்டுக்கு கிளம்பும்போது பரிபூரணம் அவளோட சாணக்கூடிய தூக்கம் முற்பட்டா. ஆனா அதை அவளால தூக்க முடியல. ஒருவேளை நிறைய சாணம் நிரப்பிட்டோம்னு அதிலிருந்த பாதியை கீழே எடுத்து போட்டுட்டு தூக்குனா அப்பவும் தூக்க முடியல. பயங்கரமா கனத்தது. பரிபூரணத்துக்கு இது புரியாத புதிரா இருந்துச்சு. எல்லா சாணத்தையும் கீழே தூக்கி போட்டுட்டு கூடைய மட்டும் தூக்குனா அப்பவும் அவளால தூக்க முடியல. அங்கிருந்த பெண்களுக்கு இது அதிர்ச்சியா இருந்தது. தூக்குன கூடைய வச்சிட்டு மத்த பெண்களும் அதை தூக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் பரிபூரணத்தோட கூடைய மட்டும் தூக்க முடியல. அது அந்த சிறுமி மாயமா மறைந்த இடம்தான். உடனே ஊர் பெரியவங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்புனாங்க. ஊர்ல இருந்து சில பெரியவங்க உடனே அந்த இடத்துக்கு வந்து அந்த சாணக்கூடைய தூக்க முயற்சி பண்ணாங்க. ஆனா யாராலையும் தூக்க முடியல. அந்த நேரத்துல அங்க நின்னுட்டு இருந்த பரிபூரணத்துக்கு திடீர்னு அருள் வந்து சாமி ஆடினான். நான் மாரியம்மா வந்திருக்கேன்டா. இந்த மண்ணுக்குள்ள பல காலமாக புதையுண்டிரு. என்னை தோண்டி எடுத்து வழிபட்டு வந்தால் இந்த ஊர் மக்களை நோய் நொடியிலிருந்து காப்பாத்தி என்னை நாடி வருகிற எல்லாருக்கும் நல்வாழ்வு தரேன். எனக்கு சன்னதி அமைச்சு என் சிலையை வைத்து பூஜிப்பவர்களின் வம்ச எவ்வித இடையூறுமின்றி புத்திர சம்பத்துடனும் பரம்பரை செல்வங்களோடும் என்றென்றைக்கும் பாதுகாப்பேன். இது முக்காலும் சத்தியம், சத்தியம்.
அம்மன் சொன்ன மாதிரியே அந்த இடத்தை தோண்டி எடுத்தபோது இந்த அண்ட சராசரத்தில் ஆக்கலும் நானே அழித்தலும் நானே, நான் இன்றி ஓர் அணுவும் அசையாது என்பதற்கு ஏற்றவாறு வலது காலை மடித்து இடது காலை தொங்கவிட்ட தோற்றத்துடன் நான்கு திருக்கரங்களுடன் கையில் சூலமும் உடுக்கையும் ஏந்தி அபய முத்திரையுடன் கூடிய கற்சிலையாக மண்ணுக்கு அடியில் புதைந்திருந்தாள் அம்பாள். இதையடுத்து அம்மன் சிலை பூமியில் இருந்து முழுமையாக வெளியில் எடுக்கப்பட்டது. அந்த சிலையை ஊருக்குள் எடுத்து சென்று வழிபட்டு வந்தனர். அடுத்த மூன்றாவது நாள் பரிபூரணத்துக்கு மீண்டும் அருள் வந்தது. பக்தர்களே, உலக்கை சத்தமும் முரசத்தமும் என் செவி புகாது இருக்க வேண்டும். எனவே என்னை கண்டெடுத்த பகுதியில் கொண்டு சென்று பிரதிஷ்டை செய்து வழிபடுங்கள். எனக்கு அமைக்கப்படும் ஆலயத்தில் கொடிமரம், ரிஷபம், பலிபீடம், சுற்றிலும் 21 தெய்வங்களும், வலதுபுறம் கருப்பனுக்கு கோவிலும் அமைக்க வேண்டும் என்றார். அம்மன் உத்தரவிட்டபடி அந்த புண்ணிய பூமியில் கோவில் கட்டும் பணி தொடங்கியது. ஒரு கருவறை, சிறிய முன் மண்டபம் என்று மிகச்சிறிய அளவில் அந்த கோவில் கட்டப்பட்டது. 1545ஆம் ஆண்டு உத்திர நட்சத்திரத்தில் சிவபோக ஞானசித்தர் நிஷ்டையாகி இருந்த இடத்தில் மாரியம்மன் சிலை வைத்து கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. என்னைக்கு அம்பாளுடைய திருவுருவ சிலை Irukkankudi யில் பிரதிஷ்டை செய்யப்பட்டதோ அன்றோடு அந்த கிராம மக்கள் எதிர்பார்த்தது போலவே அதுவரை மக்களை துன்புறுத்தி வந்த நோய் தொற்றும் அமானுஷ்யங்களும் மறைந்து காற்றில் தெய்வீக அலை பரவியது. அன்று முதல் Irukkankudi க்கு மட்டுமின்றி அதை சுற்றியுள்ள நத்தத்துப்பட்டி, மேட்டுப்பட்டி கிராமத்து மக்களுக்கும் அருள்கடாட்சம் தந்து பாதுகாக்கும் குலதெய்வமாக இருந்து காத்து வருகிறார் அம்பாள். பொதுவா ஒரு கிராம தேவதைக்கு பல நாட்டுப்புற கதைகள் வாய்மொழிகளாக கூறப்படும். இதுவரை நீங்கள் பார்த்தது செவி வழியாக கூறப்பட்ட வரலாறு. திருக்கோவில் தலபுராணத்தின்படி சுமார் 450 ஆண்டுகளுக்கு முன்பு irukkankudi கிராம பெண்கள் வழக்கம் போல சாணம் சேகரித்துவிட்டு சாணக்கூடையை தலைக்கு தூக்க முயற்சிக்கும் போது இத்திருக்கோவிலின் தற்போதைய பரம்பரை அறங்காவலர்கள் மற்றும் பூசாரிகளின் குடும்பத்தை சார்ந்த மூதாதையர் ஆகிய ராமசாமி பிள்ளை என்பவரின் மனைவி பரிபூரணத்தம்மாள் என்ற பெண்ணின் சாணக்கடையை மட்டும் தரையிலிருந்து எடுக்க முடியவில்லை. சாணத்தையெல்லாம் பரிபூரணத்தம்மாள் அகற்றிய பிறகும் கூடையை எடுக்க முடியவில்லை. அனைவரும் அதிர்ச்சியோடு நிற்க அந்த பெண்ணுக்கு அருள் வந்து அன்னை பூமிக்குள் புதைந்திருக்கும் வரலாற்றை சொல்லி புதையுண்டிருந்த அம்மனை எடுத்து பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். இந்த கோவிலில் வழிபட்டு செல்பவர்களுக்கு அம்மை உட்பட அனைத்து விதமான நோய்களும் நீங்கும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது.
கோவிலின் தெற்கு பக்கம் வைப்பாறு, வடக்கு பக்கம் அர்ஜுன ஆறும் பாய்கிறது. முற்கால பாண்டியர் காலத்தில் இருப்பை குடி என்றும் இரு கங்கை கூடுமிடம் என்று சொல்லப்பட்டும் வந்த இடத்தில் அம்மன் குடி கொண்டு விட்டதால் இரு கங்கை குடி என்றிருந்து பின்னால் அது irukkankudi என்றாகிவிட்டது. இங்கு குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை வேண்டி தொட்டில் கட்டி வேண்டுகின்றனர். உடல் குறைபாடு உள்ளவர்கள் உருவம் செய்து வைத்து வழிபடுகின்றனர். இது தவிர காது குத்துதல், ஆடு கோழி பலியிட்டு அசைவ உணவு சமைத்து அன்னதானம் செய்தல் போன்றவையும் செய்யப்படுகிறது. பொதுவாக எந்த மாரியம்மன் கோவில்களிலும் ஆடு கோழி போன்றவைகளை உயர் பலியிடும் வழக்கம் கடைபிடிக்கப்படுவதில்லை. இந்த கோவிலில் இருக்கும் கருப்பசாமி போன்ற காவல் தெய்வங்களுக்கு தான் உயிர் பலியிடும் வழக்கம் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இது மாரியம்மனுக்கு செய்யும் வேண்டுதலாகிவிட்டது. இத்தலத்தில் உள்ள வயன மண்டபத்தில் 20 நாட்கள் தங்கி 6 பூஜைகளுக்கும் போய் தீர்த்தம் எடுத்து தடவினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 1908ஆம் ஆண்டு முதல் இங்கு ஆடி பிரம்மோற்சவம் நடந்து வருகிறது. மதுரைக்கு தெற்கே உள்ள தென் மாவட்ட மக்கள் மத்தியில் இத்தலம் மிகச்சிறந்த சக்தி பீடமாக திகழ்கிறது. தை பங்குனி ஆடி மாதங்களில் இத்தலத்தில் சிறப்பான விழாக்கள் நடத்தப்படுகின்றன. எங்கும் நிறைந்த பரம்பொருளாய் தம்மை வழிபடும் irukkankudi அருள்மிகு மாரியம்மன் அன்னையின் அருள்வாக்கு பலித்ததாலும் அவள் மகிமையாலும் நாடி வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல பலன் கிடைத்தது. வரம் வேண்டியும் வாழ்வு வேண்டியும் வருகின்ற மக்களுக்கெல்லாம் பரிபூரண நிம்மதியும் நிறைவும் கொடுத்து அருள் பாலிகிறார் அம்பாள். இந்த வீடியோவை பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து துயர்களும் விலகி ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ irukkankudi அருள்மிகு மாரியம்மனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நம்முடைய தெய்வங்களோட வரலாற்று அல்லது நம் பண்டைய கோவில்களின் புராணங்களை உங்கள் புராண கதைகள் சேனலில் தொடர்ந்து காணுங்கள்.